கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இதில் சில சத்தியங்களை வைத்தோம். இது மூன்றாவது சத்தியமானது நீதிமான் என்கிற அந்த உணர்விலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் தான் தேவன் அவர் தன்னை பற்றி வேத பாதகத்தில் அவர் எப்படி படிக்கிறார் என்றால், என்னை பற்றி என்ன எழுதியிருக்கிறது என்று அவர் படிக்கிறார். அதே போல தான் நீங்கள் வேதத்தில் படிக்கும் பொழுது உங்களை குறித்து என்ன எழுதியிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுது பார்க்கும் பொழுதுதான் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய மனம் எல்லாம் பலப்படும். அதாவது அதில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், தேவன் கடவுள் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டறிய முடியும். அவர் எதை வெறுக்கிறார், அதை ஏதாட்டும் ஒரு சுட்டி காட்டுகிறாரா, என் என்னிடம் ஏதாட்டும் தப்பு இருக்கிறதா, அதை நான் திருத்தி கொள்ள வேண்டும். இப்படி தான் அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது எதன் மூலமாக நீங்கள் இப்படி பார்க்கும் பொழுது, அதாவது இந்த வேதத்தில் எனக்காக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இப்போ ஆதியாகமத்திலிருந்து நீங்கள் பார்க்கீங்கன்னா ஒவ்வொன்றும் தேவன் படைத்தார். படைக்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறார்? இது நல்லது என்று கண்டு சொல்கிறார். எல்லாத்தையும் படைத்து மனிதனை தன்னுடைய சாயலாக படைக்கிறார். இதெல்லாம் யாரா யாருக்காக? உங்களுக்காக. அது நீங்கள் அப்படி எண்ணிக்கொள்ள வேண்டும். இது எனக்காக உண்டு பண்ணியிருக்கிறார் கர்த்தர். இப்படி ஒவ்வொன்றையும் நன்மையாக எடுத்துக்கொண்டு அது தேவன் ஏதாட்டு கண்டித்து உணர்வு அதையெல்லாம் விட்டு விலகி நன்மை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்மையை பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய இருதயம் பலப்படும். அதற்கு தான் இந்த மாதிரி சத்தியங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டும். தொடர்ந்து கேட்கும் பொழுதுதான் உங்களுடைய மனம் நன்றாக பலப்படும். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். இந்த வேதத்தில் என்னை பற்றி என்ன எழுதியிருக்கிறது என்று நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய இந்த வார்த்தைகளை இன்னும் தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். இரண்டாவது ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாலுல ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர், அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? அதாவது தேவன் சொல்லுகிறார், அதாவது நீங்க வந்து அன் அவர்களைப் போல சிந்திக்காமல் அந்நிய விசுவாசி போல உங்களை எண்ணம் இருக்கக்கூடாது. அதாவது உங்களுடைய எண்ணங்கள் மிக உயர்ந்தமான ஒரு ஸ்தானத்தை நீங்க வச்சுக்கிடணும். அதாவது எப்பொழுதும் நீங்க சில பேர்கள் பக்கத்து வீட்டில எல்லாம் இருப்பாங்க கிறிஸ்தவங்க. ஆனால் சில பேருக்கு இப்படி ஜெபம், நான் எனக்கு நான் ஒரு அருகதற்றவன், நான் ஒரு பூச்சி புழு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, கர்த்தவே நீங்க தான் எல்லாமே அப்படின்னு தன்னைத்தானே தாழ்த்துவார். ஆனால் பரிசுத்தாவி என்ன சொல்லுகிறார்? ஏன் இப்படிலாம் யோசிக்கிறார்? நீ யாரு? தேவன் சாயல் உண்டு பண்ணப்பட்டு இருக்கிறவன். நீ எப்படி இருக்க வேண்டும்? உங்களுக்குள் எது சமமா இருக்கிறதோ அந்த எண்ணத்து அந்த இதுக்குள்ள நீங்க அதோடு நீங்க வர வேண்டும். அதான் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு சமமானவர்கள். நீங்க யாருக்கு? கர்த்தராகிய இயேசு. அப்ப நீங்க உங்களுடைய லெவல் எப்படி இருக்கணும்? நான் கிறிஸ்துவ போல இருக்கிறேன். அதாவது உங்களுடைய எண்ணங்கள் இப்படி உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கும்போது தான் உங்களுடைய வாழ்க்கை மாறும். நான் கிறிஸ்து போல இருக்கிறேன். நீங்கள் அவர்களோடு அவருடைய சாயலை நீங்க படைக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்து அதாவது இந்த அண்ட சராசரியை படைத்தவருடைய சாயல்ல நீங்க இருக்கீங்க. அப்படி உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கணும்?
உங்களுடைய ரெவலே வேற. நீங்க உங்களுடைய ரெவலே நீதி. நீதி என்பது நீதிமான். நீதிமான்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியங்க. அந்த மாதிரி ஒரு எல்லாருக்கும் இது அறிந்திருக்க மாட்டாங்க. நீங்க இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து கேட்கறதுனால தான் நீங்க இதை கற்றுக்கொண்டு வருகிறீங்க. அதான் நான் ஒரு நீதிமான், கிறிஸ்து, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிறவன் பார்க்கலும் என்னில் இருக்கிற பெரியவர். இதை நீங்க கற்றுக்கொண்டீங்க. புது சிருஷ்டியா இருக்கு, அதையும் நீங்க கற்றுக்கொண்டீங்க. போன வீடியோலாம் இதெல்லாம் நீங்க தொடர்ந்து கற்றுக்கொள்ளும் போது இந்த நீதிமான்ங்கிறத மூணாவது இந்த உணர்வு நீங்க கற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய இருதயம் மிகவும் பலப்படும். அதான் நீங்க எதற்கும் கலங்க மாட்டீங்க. உங்களுடைய எண்ணங்கள் இப்படி வைக்கும் பொழுது பாவ உணர்வு உங்களுக்குள்ள வராமல் உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக மாறும். நீங்க எங் உங்களுடைய நீங்க எங்க திரும்பினாலும் அந்த உலகத்துல பாவ உணர்வுகள், எண்ணங்கள், பார்வைகள், மோசமான திங்கிங்களை தான் நிறைய பேர் இந்த அடியெடுத்து வைக்கிறாங்க வெளியே போகும்போது. ஆகையால் உங்களுடைய எண்ணங்கள், நான் நீதிமான், அப்போ நான் நீதிமானா கிறிஸ்து என்ன என் சாயலா படைக்கப்பட்டிருக்கேன், நான் எப்படி இருக்கணும்? அப்போ உங்களுடைய எண்ணங்கள் நீங்க அப்படி எண்ணிக்க எண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சாங்கன்னா உங்களுடைய மனம் வந்து பலப்படும். நீங்க உங்களுடைய பாவனைகள், உங்களுடைய பேச்சுகள் இதெல்லாம் மாறும். இப்படி மாறும்போது உங்களுடைய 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 வாழ்க்கையில வெற்றிகரமாக மாற மாற முடியும். அதான் கிறிஸ்து அந்த மாதிரி செய்கிறார். நீங்கள் தேவனோடு கூட வலது பரிசத்தில் உட்கார்ந்துருக்கு, இப்படி ஒரு எண்ணத்தை நீங்க கொண்டு வர முடியும். கிறிஸ்து நமக்காக மீட்டெடுத்தார், இப்போ நானும் தேவனோடு கூட உட்கார்ந்துருக்கிறேன். இப்படி எண்ணும் பொழுது உங்களுடைய மனம் எப்படி இருக்கும் பாருங்க. உங்களுடைய எண்ணங்களை தான் நீங்க இப்ப மாற்றணும். மனிதனுடைய வாழ்க்கையில எண்ணத்தை மாற்ற வேண்டும். எண்ணங்களை மாறும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை மாறும். எப்படி உயர்ந்த எண்ணத்தை எண்ணணும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க எப்படி நினைத்து இருக்கீங்களோ அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை அப்படி சொல்லுவாங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு பொறுத்தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படி சொல்லுவாங்க. ஆகையால் நீங்க உங்களுடைய எண்ணத்தை மிக உயர்ந்த எண்ணங்களாக நீங்க மாற்றணும். நீங்க தேவனோடு இருக்கிற அந்த ஐக்கியத்தை நீங்க கொண்டு வரணும். நீங்க சொல்லணும் ஒவ்வொரு நாள், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் என்னை கழுவி என்னை சுத்திகரித்து என்னை மீட்டெடுத்தீரே, அதற்கு உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இப்படி ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய மனம் பலப்படும். ஐயோ நான் பூச்சி ஒரு தூசி இப்படிலாம் நீங்க ஜெபிக்க கூடாது. அது உங்க ரெவலே கிடையாது. உங்க ரெவலே மேல அவருடைய சாயல் நீங்க உண்டு பண்ணப்பட்டிருக்கீங்க. அவர் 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 வலது பரசத்தில் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. அப்படிங்கும்போது இப்போ நீங்க ஒரு நீங்க தான் நம்ம ஒரு பொதுவாக சொல்லினா நீங்க பிரைம் மினிஸ்டருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய கெத்து, உங்களுடைய ஸ்பாமனங்கள், உங்களுடைய பேச்சுகள், நீங்க என்ன காரியங்கள் உடன் உடன் டக் டக்குன்னு. அதே போலதான் கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார். இந்த அண்ட சராசரியை படைத்தவர் எனக்குள்ள இருக்கிறார். சின்ன ஒரு மனிதனே ஒரு பெரிய ஆள் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாலே எவ்வளவு பெரிய ஆ உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நீங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த உலகத்தை படைத்தவர் எனக்குள்ள இருக்கிறார், அவர் என்னை நீதிமானாக்கி இருக்கிறார். இப்படி உங்களுக்குள்ள கொண்டு வரணும். அவர் ஆவியானவர் உங்களுக்குள்ள அப்படி உங்களை நீங்க பில்ட் பண்ணணும். இப்படிதான் நீங்க ஒவ்வொரு நாளும் கொண்டு வர கொண்டு வந்து நினைக்கிறேன். இன்னொரு வா வார்த்தை படிக்கிறேன் பாருங்க. கலாத்தியர் நாலு எட்டு ஒன்பது. ஓகே, எடுத்துக்கொள்ளுங்க. கலாத்தியர் நாலு எட்டு ஒன்பது. அதை மெதுவாக படிப்போம். அதனுடைய வான் அதை நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது, அதாவது நீங்கள் முந்தி வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முன்பு அறியாமல் இருந்தபோது சுவாபத்தின்படி தேவர்களல்லாதவர்களுக்கு அடிமையாக இருந்த, அதாவது தேவர்களுக்கு நீங்கள் அடிமையாக இருந்தீங்க. இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்து, இப்பொழுது நீங்கள் தேவனை அறிஞ்சிருக்கீங்க. முந்தி தேவர்கள் இந்த அடல்ட்ஸ் ஒர்ஷிப்புக்கெல்லாம் நீங்கள் எப்படி அடிமையாக இருந்தீங்க, அதாவது அந்த இதுக்கு அடிமையாக இருந்தீங்க. இப்போ நீங்கள் பரிசுத்த ஆவியின் மூலமாக இப்பொழுது எப்படி நீங்கள் தேவனை அறிந்துட்டீங்க. தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க, தேவனை அறிஞ்சிருக்கீங்க, பரிசுத்த ஆவியின் மூலம் அறியப்பட்டிருக்கீங்க. பலனற்றதும் வெறுமையுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்குள்ளே அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? மறுபடியும் நீங்கள் அதே மாதிரி தான் உள்ளே போறீங்க. அதாவது இந்த எண்ணத்தை வந்து நீங்கள் மாற்றணும். அதான் நான் சொல்லியிருக்குது. அதை அதாவது உங்களுடைய எண்ணம் உங்களுக்கு பிதாவோடு பிள்ளையாக வாழ்வதுதான் உங்களுடைய ஐக்கியம். இந்த மாதிரி எண்ணத்தை நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கு தான் இந்த சொல்லிருக்கு. நீங்கள் முந்தி இருந்தீங்க தெரியாமல், இப்போ தெரிஞ்சுட்டு அப்படி இருந்தும் நீங்கள் அடிமையாக தான் இருக்கீங்க. ஏனென்றால் உங்களுக்கு நீதிமான்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இல்லை. அந்த எல்லாம் தெரிந்த ஆவியானவர் எல்லாம் தெரிந்து கிறிஸ்து எல்லாம் தெரிந்த பிறகும் நீங்கள் அவைகளுக்கு அடிமை அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? மறுபடியும் நீங்கள் அதே எண்ணத்துக்குள்ளே தானே போறீங்க அப்படின்னு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த மாதிரி எண்ணத்துக்குள்ளே நீங்கள் போகாமல் இருக்கிறது தான் அது. அந்த இந்த வசனத்தை உங்களுக்கு வலியுறுத்தர். அடுத்த இன்னும் தொடர்ந்து அடுத்த வசனத்தை வாசிப்போம். யோவான் எடுத்துக்காங்க. யோவான் பதினாறுலேருந்து படிப்போம். பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பா உங்களுக்கு படிக்கிறேன். பதினாறு ஏழு. நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகிற போகாமல் இருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். அதாவது என்ன சொல்றாங்க பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் வர வேண்டும். அதாவது கிறிஸ்து நமக்காக மரித்து அவர் என்ன நோக்கத்துக்கு வந்தாரோ அதை செய்து முடிச்சிட்டார். அதாவது நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீக்கி இப்போ அவர் வந்த வேலை முடிஞ்சு, இப்போ அவர் என்ன பரமேறி தெய்வ பாசத்தில் உட்காரணும், வலது வருஷத்தில். இப்போ அவர் சொல்றாரு, நான் போகிறேன், அதாவது இங்கே தேவ பரலோகத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறாரு. நான் அவர் சொல்றாரு, நான் மனிதனாக இருந்தால் ஒரு இடத்துல தான் இருப்பேன், மனுஷன் வந்து ஒரு இடத்துல. ஆனால் பரிசுத்தாவியானவர் வந்தால் அவர் உணர்த்தார். அந்த பரிசுத்தாவியானவர் வந்தால் ஒரு இடத்துல இருந்து எல்லா இடத்துலையும் அவர் உணர்த்துவார். அதாவது இப்போ எப்படி இப்போ இப்போ எப்படி நடக்குன்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில மரித்து நம் அவருடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டார், நம்முடைய பாவங்களெல்லாம் நீக்கி எல்லாம் இப்போ போயிட்டார். இப்போ அவர் மனிதனாக இருக்கிறதுனால இப்போ பரிசுத்த ஆவி வர வேண்டும். அதான் குறித்து மனிதனாக இருந்ததெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. நீ நீதிமான் என்று உணர வேண்டும். இந்த இந்த உணர்வதற்கு தான் பரிசுத்த ஆவி அனுப்புகிறார். நீதிமான்ங்கிறது எப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை உணர்த்துவதற்காக ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்போ மனிதனா வந்து எல்லாத்துக்கிட்டும் சொல்ல முடியாது. அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர், அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நான் போகிறதுனால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவையா போ போனேயாகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்து நீதியும் குறித்து நியாயத்தீர்ப்பையும் குறித்து உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார். இதெல்லாம் அவர் உணர்த்துவார் அப்படிங்கிறது. அதாவது நீங்க பாவியா இருந்தீங்க, இப்ப மீட்டெடுத்துட்டீங்க. இதெல்லாம் யார் உணர்த்துறார்? பரிசுத்த ஆவியானவர். இப்ப ப இயேசு கிறிஸ்துவை நீங்க எப்படி ஏற்றுக்கொண்டீங்க? பரிசுத்தாவின் மூலமாக அது உணர்ந்துதான் கிறிஸ்து நமக்குள் மரித்தார் அப்படின்னு. அது ஒரு அந்த பரிசுத்தாவியினுடைய உணர்வு மூலமாகத்தான் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். சும்மா ஒன்றும் கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளல. அதைத்தான் அவர் சொல்றாரு. அவருடைய வேலை முடிஞ்சு பாரு. இப்போ இப்போ ஒரு பெரிய ப்ரொஜெக்ட்ல வந்திருக்காரு. எது பெரிய வேலையில வந்திருக்காரு பரிசுத்தாவியினர். நீதி குறித்தும் நியாயத்தீர்ப்பு குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடினாலே பாவத்தை குறித்தும் நீங்கள் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவிடத்திற்கு போ போகிற போகிறபடியினாலே நீதி குறித்தும் அவர் சொல்றார். நீதி அவர் நீதி குறித்தும் பத்தாவது பாருங்க, நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவிடத்துக்கு போகிறபடினால் நீதி குறித்தும் அவர் இதெல்லாம் அவர் சொல்ல விரும்புகிறார். அதாவது நீதி குறித்து சொல்லுகிறார், வரப்போகிறார். அதாவது நான் இப்போ போறேன், என்ன யார் வரார்? பரிசுத்த ஆவியானவர் வர்றார். இதுல என்ன சொல்றாருன்னா ரெண்டு காரியம் இருக்கு, நல்லா கவனிங்க. ரெண்டு காரியம். அதாவது என்ன காரியம்னா, நான் இனி இங்கு இருக்கதில்லை. தேவன் சொல்கிறார், நான் என்ன கிறிஸ்து சொல்றார், இப்ப நான் இருப்ப இங்க இருக்க போகல, இன்னும் பரிசுத்த ஆவியானவர் வரப்போறார். அவர் வந்து தான் உங்களுக்கு இந்த மாதிரி கண்டித்தலை உணர்த்துவார். அது பாவம்னா எப்படி இருந்தீங்க, எப்படி செஞ்சீங்க, இதெல்லாம் எப்படி வேத வசனத்தின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறார். இனி இங்கே இருப்ப எதற்கு வந்தோமோ அந்த வேலையை அவர் செய்து முடித்துட்டார். நீதிமான் சத்தியத்திற்கு உள்ளே அவர் முழுமையாக நம்மை நடத்துவதற்காக ரெண்டாவது அவர் செய்கிறார். யாரு? பரிசுத்த ஆவியானவர். நாம் ஒவ்வொருவரும் இயேசு போல இருக்க முடியும். எப்படி என்றால் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் எப்படி நமக்குள்ள வரும் பொழுது கிறிஸ்து போல எப்படி வாழ வேண்டும் அவர் வாழ்ந்து காட்டிக்கிட்டார். யாரு? கிறிஸ்து. இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும், வெற்றிகரமான வாழ்க்கை எப்படி வாழணும், எப்படி மேற்கொள்ள வேண்டும், பாவத்தை எப்படி ஜெயிக்க வேண்டும், ம மரணக்கட்டுகளிலிருந்து எப்படி விடுதலையாக்க வேண்டும், பிசாசுகளை எப்படி விரட்ட வேண்டும், இதெல்லாம் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். மனிதனா வந்து அவரே போல நீங்களும் இருக்க வேண்டும் என்றுதான் பரிசுத்தாவி உணர்த்துகிறார். அவர் எப்படி இந்த பூமி உலகத்துல வாழ்ந்தார், வெற்றியான வாழ்க்கை, இப்படி நீங்க வாழணும் அப்படிங்கிறது அதைத்தான் உணர்த்துகிறார். அதுதான் ஒவ்வொருவரும் ஒரு இயேசு போல வாழ வேண்டும். அதான் சொல்லுவேன், கிரு இயேசு கிறிஸ்து போல நாம் வாழ வேண்டும் என்றால் இந்த மாதிரி அவர் பரிசுத்தாவியான உணர்த்து உணர்த்தும் மூலமாக தான் நீங்கள் வெற்றியான வாழ்க்கை வாழ முடியும். எப்படி அவர் எப்படி வெற்றி பெற்றார், அவர் பாவத்திலிருந்து விடுதலை எப்படி வெற்றி பெற்றார், மரணக்கட்டுகளை எப்படி ஜெயித்தார், அதாவது அவர் அவர் மரித்தோரை எப்படி எழுப்பினார், இதெல்லாம் எப்படி நடந்தது, இதெல்லாம் மனிதனாக இருந்துதான் செய்தார்.
அதைத்தான் உணர்த்ததுக்கு தான் பரிசுத்த ஆவி உணர்கிற வருகிறார். இயேசு எப்படி ஏற்று கொண்டீர்களோ ஆவி ஆவியானவர் உங்களை உணர்த்துகிறார். அவர் எப்படி ஏற்றுக்கணும்னா ஆவியானவர் உங்களை உணர்த்துகிறார். நீங்கள் நீதிமான் என்பதற்கு முழுமையாக விசுவாசித்து நீதிமான் உணர்விலே வாழ வாழும்படியாக வாழ வேண்டும். அதற்கு தான் நீங்கள் நீதிமான்கிறத உணர்ந்து உணர வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறார். வா வாழ்க்கையில் அவர் தன்னுடைய அவருடைய வாழ்க்கையிலே இப்படி செய்த அந்த கார அந்த காரணத்தின் மூலமாகத்தான் நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறத நாம் பரிசுத்த ஆவியான் மூலமாக தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். இல்லைன்னா சொல்லுவாங்க அவர் வந்து நமக்கு மோசம் போவதற்காண்டி வந்தார். அப்படி இல்லை. அவர் வந்தவருடைய நோக்கம் என்ன? நீங்க உங் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் உங்களுடைய வாழ்க்கை அவர் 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 உங்களுடைய வா அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய க க வாழ்க்கையில நீங்கள் நன்றாக வாழ வேண்டும். நீங்களும் மோட்சலோகம் போல இந்த இடத்துல நீங்கள் வாழ வேண்டும் என்றுதான் அவர் அந்த பாவத்தை நமக்காக சிந் அந்த ஏற்றுக்கொண்டு நம்ம ரத்தத்தை சிந்தி நமக்காக பரமேறி போறணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு தான் கொண்டார். வெறும் மோசம் போவதற்காண்டி இங்க அவர் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மோசம் கொண்டு போவதற்காக அல்ல. மோசம் போகிறதுக்கு கர்த்தருடைய அவர் அது அவருடைய வேலை இல்லை. அது அவரு எப் அவர் தெரியும் எப்போ வரணும்னு. அது நடக்குங்க. நீங்க அப்படி இல்லை. உங்க வாழ்க்கையில உங்க உங்களுடைய உங்களுடைய வேலை என்ன? இந்த பூலோகத்தை மோசம் லோகமாக மாற்றுவது, உங்களுடைய வாழ்க்கையை மோட்ச லோகமாக மாற்றுவது, உங்களுடைய குடும்பத்தை, அதாவது சந்தோஷமான குடும்பத்தை நீங்கள் மோட்ச லோகமாக மாற்றுவது, நீங்கள் இருக்கும் இடத்தையும் மோட்ச லோகமாக மாற்றுவது. இப்படித்தான் அவர் மரித்து அவர் போனார். அந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் இதைத்தான் உணர்த்துகிறார். இப்படி உணர்த்துகின்ற அந்த வார்த்தைகளை நாம் கவனிக்கும் பொழுதுதான் நம்முடைய இருதயம் பலப்படும். இயேசு கிறிஸ்துவ வல்லமை அதிகாரம் உங்களுடைய தொழிலிலே இருக்க வேண்டும். அவருடைய அதிகாரத்தை இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அதை கொண்டு வந்து நிலைநிறுத்த வேண்டும். அவருடைய அதிகாரத்தை கொண்டு அவருடைய வல்லமையை கொண்டு நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். மனிதனாக இந்த பூமியிலே தேவனாக வந் வாழ்ந்தது ஆதாமை எப்படி முதல்ல உண்டு பண்ணினாரோ, இந்த மண் அந்த எடு அந்த நோக்கத்தை எப்படி வைத்தாரோ அதே நோக்கம்தான் உங்களை வாழ வைக்கிறதற்காண்டி தான் இந்த பூமி உலகத்திலே அவர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு என்னுடைய வேலை என்ன வேலை? என்னுடைய வாழ்க்கையிலே மோ மோட்சலோகமாக மாற்றுவது, மோட்சலோகத்திலிருந்து கீழே இறங்கி அவர் வந்து வந்து நம்முடைய வாழ்க்கையை இந்த மாதிரி மாற்றினார். அவர் சரீரமாக கொண்டு வந்தார். அவர் உடல், மூச்சு, மனம் இதெல்லாம் நமக்கு எப்படி அவருக்கு இருந்ததோ அதே போல தான் நம்முடைய நீதியை குறித்து சத்தியத்தை குறித்து நம்முடைய நம்மை நடத்துகிறார். இந்த மாதிரி வாழ்க்கையிலே இந்த மாதிரி சத்தியங்களை நீங்கள் கேட்கும் பொழுதுதான் அவருடைய வா அவர் எதற்காக இந்த ரத்தம் ரத்தம் சிந்தினார், உங்களுடைய வாழ்க்கையும் இதே போல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் அதர் அந்த நோக்கத்துக்கு தான் வைத்தார். பரலோகம் போகிறதுக்கு வைக்கல. நீங்களும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து மோட்சலோகம் போல இந்த பூமியை வாழ்ந்து உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய கையின் பிரயாசம், உங்களுடைய தொழில்கள், உங்களுடைய உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் நீங்கள் மோட்சலோகம் போல மாற்றுவதற்காகத்தான் அவர் மரித்தார். அதை உணர்த்துவதற்குத்தான் பரி பரிசுத்தாவியானவர் இப்போ உங்களுக்குள்ள இருந்து கொண்டு நீங்களும் இதே மாதிரி வாழ வேண்டும். கிறிஸ்து போல நீங்க இருக்க வேண்டும். ஒரு ஒருவரும் ஒரு இயேசு போல நீங்க இருக்கணும். அப்படி அதற்காகத்தான் பரிசுத்தாவியானவர் இப்போ உங்களுக்குள்ள இருக்கிறார். இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு பரிசுத்தாவியானவர் உணர்த்துகிறார். எதற்காக? நீங்களும் இதே போல வாழ வேண்டும். எப்படி? கிறிஸ்துக்குள்ளே நீங்க இருக்கும்போது நீதிமான் என்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். நான் நீதிமான் என்கிற அந்த உணர்வு இருக்கும் பொழுது உங்களுக்கு பாவ உணர்வு வராது. இந்த பாவ உணர்வுகளை விட்டு விலகி கர்த்தருக்குள்ளே நீங்க இருக்கும் பொழுது வெற்றியான வாழ்க்கை கண்டிப்பாக நடைபெறும். இயேசு எப்படி வெற்றி சிறந்தார், அவர் இந்த பூவுலகத்தில் எப்படி வெற்றி சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்தார், அதே போல நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் வே வசன வசனத்தை எடுத்து ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் நீதிமான் என்கிற உணர்வு ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. ஆவியானவர் நம்முடைய உள்ளத்துக்கு உள்ளத்தை அவருக்கு திறந்து கொடுக்கும். ஆவியானவருக்கு நம்முடைய உள்ளத்தை திறந்து கொடுக்கும். ஆண்டவரே, நீர் எனக்குள்ளே வந்து வாசம் பண்ணி நீதிமான் என்கிற அந்த உணர்வு எனக்கு தந்தீர், அதற்காக நன்றி. பரிசுத்தவரே, உமக்கு கொடான கொடி சோத்திரம். இந்த உலகத்தில் இருக்கிற காட்டிலும் என்னில் இருக்கிற பெரியவர் என்று எனக்கு உணர்த்தீரே. பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு உணர்த்துகிறாருங்க. கிறிஸ்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு இப்படி இப்படிலாம் வாழணும், இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு உங்களுக்கு உணர்த்துகிறார். அவர் உங்களுக்கு உணர்த்தி அதன்படி நீங்க வாழணும். அவர் கைப்பிடிச்செல்லாம் ஒன்று உங்க உங்க கூட்டு கொண்டு உங்களுக்கெல்லாம் அப்படி எல்லா காரியத்தையும் உங்களெல்லாம் செய்ய மாட்டார். உங்களுக்கு உணர்த்துகிறார். கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார் அதே போல நீங்கள் ஜெபிக்க வேண்டும், அதே போல நீங்கள் வாழ வேண்டும், அதே போல நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ வேண்டும்னா பாவ உணர்வு விட்டு நீங்கி நீதிமான்ங்கிற அந்த உணர்வை உங்கள் மனதுக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்கணும். நான் நீதிமான், நான் நீதிமான் என்கிற அந்த ஒரு பில்டு நீங்கள் கொண்டு வரும்பொழுதுதான் நீங்கள் அதிலிருந்து நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ முடியும். அது அந்த வாழ்க்கை அப்படியே உங்களை பற்றி கொள்ளும். அந்த ஆ பரிசுத்தமானவர் அந்த அந்த உங்களுக்கு உணர்த்துகிற அந்த காரியம் நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நீங்கள் அந்த வழியில போறீங்க. இப்போ ஒரு டைரக்ஷனில் போகும்போது கரெக்டாக அந்த வழிக்கு நீங்கள் போறீங்க. நீங்கள் டிசைட் பண்ணீங்க அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் கரெக்டாக கண்டடைந்து சரிங்க. ஏன்னா தேவன் ஆவியானவர் உங்களை உணர்த்துகிறார். ஆ, இந்த மாதிரி அவன் அவன் கண்டுபிடித்து விட்டான், நீதிமான்ங்கிற அந்த உணர்வை கண்டுபிடித்தான். அவன் நீதிமான்ங்கிறதுக்கு தான் போவான். அவனுக்கு பாவ உணர்வு எங்கே அங்கங்கே பக்கத்தில் என்ன முள்ளு காடு எது கிடந்தாலும் ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் நீங்கள் போகிற டைரக்ஷனே தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்ச பிறகு உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஆபத்து வரப்போகுது? உங்களுக்கு ஒரு ஆபத்தும் வர. ஏன்னா பரிசுத்தாவியானவர் உங்களை உணர்த்தி விட்டார். கரெக்டான பாதையில் உங்களுக்கு க வழி நடத்துறதுக்கான உங்கள் கைடு கொடுத்துட்டாரு. நம் வாழ்க்கையில் உலகத்தில் நம்ம ஒவ்வொருவரும் ஒரு இயேசு தான். நம் நாம் விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்து தேவனுடைய பார்வையில் நீங்கள் ஒரு கிறிஸ்து, அதான் உண்மை. நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய அவர் எப்படி ஆண்டவரை நம் இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறோமோ அவர் நம்மை இப்போது கிறிஸ்துவ போல நம்மளை பார்க்கிறார். ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை போல பார்க்கிறார். அவர் நமக்காக சிந்தி அவருடைய குமாரனுடைய அந்த இரத்தத்தினால் வெளியேறப்பட்ட அந்த இரத்தத்தினால் நம்முடைய மீட்டெடுத்தாரே. இப்பொழுது இயேசு கிறிஸ்து எப்படி அவர் பார்க்கிறார் வலதுபுறம், அதே போல இப்பொழுது நாம் வலதுபுறத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் நம்முடைய ஆண்டவர் நம்மை பிதாவானவர் நம்ம எப்படித்தான் பார்க்கிறார். ஒவ்வொருவரையும் உங்களை இயேசு போல பார்க்கிறார். நீங்களும் இதே போல வாழ்க்கையில வாழ வேண்டும், வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர் ஒவ்வொரு நாளும் உணர்த்துகிறார். அந்த பாதையில நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும், உங்களுடைய மனம் பில்டாகும். அதன் மூலமாக உங்களுடைய மனதிலே உறுதியான ஒரு மனமாக மாறும். அதைத்தான் நான் இப்படி சொல்லி கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய வார்த்தையில உங்களுடைய மனதை எப்படி பலப்படுத்துவது, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மனதை நீங்கள் பலப்படுத்தும் பொழுது மற்ற வருகிற ஒரு சில மாதத்தில் வேற ஒரு சப்ஜெக்டை நான் பேச போகிறேன். அந்த சப்ஜெக்ட்லேருந்து சப்ஜெக்ட்லேருந்து நீங்கள் இன்னும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. எப்போ ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ உங்கள் மனம் பில்ட் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் ரொம்ப முக்கியம். உடம்பு பில்டாகி ஒன்றும் இல்லை, மனம் பில்ட் ஆகணும். உடம்பு தான் இப்போ எல்லோரும் பில்ட் ஆகணும். ஆனால் சரீரப்பிரகாரமாக எல்லாம் பண்ணிவிட்டு மனசில் சரியில்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் அவனுக்கு மனம் சரியில்லைன்னா எல்லாம் போச்சு. அதனால் மனதை எப்படி சரி பண்ண, அதாவது எப்படி அதை பலப்படுத்த, அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் நான் முதல்ல இந்த சப்ஜெக்ட் எடுத்து பேச ஆரம்பித்தேன். இது மூலமாக உங்களுடைய மனம் பலப்படும் பொழுது மற்ற காரியங்களை உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுவிடும். இதை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை மூலமாக உங்களுடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது தான் நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். மீண்டும் கற்றுக்கொள்வோம். நம்முடைய பூமியிலே நான் ஒரு கிறிஸ்துவாக இருக்கிறேன், ஆகையால் என்னுடைய வாழ்க்கை வெற்றியாக மாறும், என்னுடைய வாழ்க்கை வெற்றி சிறக்கும் என்று உங்களுடைய வாழ்க்கையில மிக நம்பிக்கையோடு அந்த வெற்றி பாதைக்குள்ளே போங்க. பரிசுத்தவானவர் உங்களோடு அந்த வழியை நடத்துவார். உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி பெறவும் உங்களுடைய மனமும் அதிகமாக பலப்படும். தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.